الحمد لله الواحد القهار، الصلاة والسلام على رسوله المختار وعلى آله الأطهار وأصحابه الأخيار. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فبما رحمة من الله لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك. وقال نبينا صلى الله عليه وسلم: إني لم أبعث لعانا وإنما بعثت رحمة، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் பெருமையும் ஏக இறைவனாம் அல்லாஹ் ஒருவனையே சாரும். சலாத்தும் சலாமும் அன்னலம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபிகள், தபஅ தாபிகள், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவு செய்வதற்காக முன்னமே வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும், நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்கள், நாம் பெற்றெடுத்த பிள்ளை செல்வங்கள், நம் உற்றார் உறவினர்கள், நம் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், உலகத்தில் உண்டான அத்துணை முஸ்லிமான முஃமினான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் அல்லாஹு தஆலாவுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரியவர்களே, இந்த ரபியுல் அவ்வல் மாதத்திலே அருள் நிறைந்த அண்ணலார் என்கின்ற பொது தலைப்பின் கீழே கடந்த 3 வாரங்களாக விலங்குகளிடம், சிறுவர்களிடம், சிரமப்படுபவர்களிடம் என்று பேசி வருகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஜும்மாவில சிரமம் தந்தவர்களிடம், சிரமப்படுபவர்களிடம் சென்ற வாரம் பேசியது, சிரமப்படுத்தியவர்களிடம் நபிகளார் எவ்வாறு அருளோடு கருணையோடு நடந்து கொண்டார்கள் என்பதை பற்றி பேசப் போகிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒருவர் நமக்கு சிரமம் தருகிறார், கஷ்டம் தருகிறார் என்றால், ஒன்று நாம் அவருக்கு எதிர்வினை ஆற்றுவோம், அவருக்கு நாமும் சிரமம் கொடுப்போம், நாமும் கஷ்டம் கொடுப்போம், அல்லது நாம் பொறுமையோடு அதை கடந்து செல்வோம். இரண்டாவது, இந்த இரண்டும் சாதாரணமாக மனிதர்களிடத்திலே இயல்பாக இருக்கக்கூடிய ஒன்று.
ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இவ்விரண்டையும் தாண்டி தனக்கு சிரமம் கொடுத்தவர்களிடத்தில், தனக்கு சிரமம் கொடுப்பவர்களிடத்தில் அருளோடு கருணையோடு நடந்து கொள்ளக்கூடிய ஒரு தனிப்பட்ட ஒரு அழகிய பண்பு நபிகளாரிடத்திலே இருந்தது. கண்ணியத்திற்குரியவர்களே, சிரமம் தருவது, பிறரை சிரமப்படுத்துவது என்பது மூன்று வகையானது. முதலாவது உள்ளத்தால் எண்ணத்தால் பிறரை சிரமப்படுத்துவது, பிறரை தவறாக எண்ணுவது, பிறரை இழிவாக எண்ணுவது, பிறர் நன்றாக இருக்கக்கூடாது என்று எண்ணுவது, பிறர் இந்த உலகிலேயே இருக்கக்கூடாது என்று எண்ணுவது, அது மனதளவிலே பிறருக்கு சிரமத்தை தருவது. இரண்டாவது, வார்த்தைகளால் பிறருக்கு சிரமத்தை தருவது, பிறரை பேசுவது, பிறரை திட்டுவது, பிறரை சபிப்பது, பிறரை புறம் பேசுவது, பிறரை கோள் சொல்லுவது, பிறர் மனம் புண்படும்படி நடப்பது, பேசுவது ஆகியவை வார்த்தைகளால் பிறரை சிரமப்படுத்துவது, கஷ்டப்படுத்துவது. மூன்றாவது, செயல்களால் பிறரை சிரமப்படுத்துவது, கஷ்டப்படுத்துவது. அடிப்பது, மிதிப்பது, பொருளை அபகரிப்பது, அதிகாரத்தை பயன்படுத்துவது, சர்வாதிகாரமாக செயல்படுவது எல்லாம் செயல்களால் பிறரை சிரமப்படுத்துவது. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த மூன்று வகையான சிரமங்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுபவித்திருக்கிறார்கள். இந்த மூன்று வகையான சிரமங்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட்டிருக்கிறார்கள், ஆட்பட்டிருக்கிறார்கள். நபிகளார் இப்படி சொல்லுவார்கள், எனக்கு முன்னால் வந்த எந்த நபிமார்களும் படாத அளவிற்கு நான் சிரமத்தை அனுபவித்துள்ளேன் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த வார்த்தைகள் அவர்கள் மூன்று வகையான சிரமங்களுக்கும் ஆளாக இருக்கிறார்கள் என்பதை காட்டுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படி சிரமத்திற்கு ஆளான சமயத்திலே நபிகளார் யார் சிரமம் கொடுத்தார்களோ அவர்களிடத்திலும் கருணையோடு அருளோடு நடந்து கொண்டார்கள் என்பதுதான் ஆச்சரியமான ஒன்று. கண்ணியத்திற்குரியவர்களே, முதலாவதாக உள்ளத்தால் நபிகளாரை சிரமப்படுத்தியவர்கள். மக்காவுடைய வாழ்க்கை இருக்கிறதே, எவ்வளவு கொடூரமான ஒரு வாழ்க்கை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு, எவ்வளவு வஞ்சகமான ஒரு வாழ்க்கை, எவ்வளவு விரோதிகள் நிறைந்த ஒரு வாழ்க்கை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உள்ளத்தால் அதிகமான நபர்கள் வெறுத்த ஒரு வாழ்க்கை. இன்னும் சொல்வதாக இருந்தால், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னால் சிலருடைய வாக்குமூலங்கள் இப்படி இருந்தன: உலகத்திலேயே அதிகம் வெறுப்பிற்குரியவராக எங்களுக்கு முஹம்மது இருந்தார். ஆனால் நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றதற்கு பிறகு அதிகம் அன்பிற்குரியவராக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாறிவிட்டார்கள் என்பதாக சிலருடைய வாக்கு மூலங்கள் இருந்தது என்றால், நபிகளாரின் மீது எந்த அளவிற்கு வெறுப்பாக, எந்த அளவிற்கு கோபமாக உள்ளத்திலே இருந்திருப்பார்கள் என்பதை விளங்க வேண்டும். நம்முடைய கடவுள்களை, நம்முடைய சிலைகளை, நாம் வணங்கி கொண்டிருப்பவைகளை வணங்க விட மாட்டாரே, வணங்க விட மாட்டுகிறாரே, நம்முடைய சிலைகளை அவர் திட்டுகிறாரே, அவைகள் நம்முடைய கொள்கைகளுக்கு மாற்றமாக பேசுகிறாரே, இவர் இல்லாமல் இருந்தால் நன்றாக இருக்குமே என்கின்ற அளவுக்கு கூட பலருடைய எண்ணங்கள் இருந்தது. கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த எண்ணங்களின் வெளிப்பாடுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்வதற்கான திட்டம் தீட்டுவது வரை கொண்டு போய் சேர்த்தது. அல்லாஹு தாலா ஹிஜ்ரத்தின் மூலமாக இந்த திட்டங்களை முறியடித்தான் என்பது வேறு விஷயம். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, மக்காவுடைய வாழ்க்கையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது மிக சிரமத்தை தங்களுடைய உள்ளங்களால், எண்ணங்களால் மக்கத்து காபிர்கள் கொடுத்து கொண்டிருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி உள்ளத்தால் எண்ணத்தால் யார் சிரமப்படுத்தி கொண்டிருந்தார்களோ அவர்களை தானும் சிரமப்படுத்தவில்லை என்பது மட்டுமல்ல, அவர்களெல்லாம் சொர்க்கத்திற்குரியவர்களாக ஆகிவிட வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்தது நபிகளாருடைய மிக பெரும் அருளாகும். எந்த அளவுக்கு எண்ணினார்கள்? அவர்களெல்லாம் இஸ்லாம் ஆகிவிட வேண்டும், அவர்களெல்லாம் ஈமான் ஆகிவிட வேண்டும் என்று எண்ணிக்கொண்டே இருந்தார்கள். தன்னைத்தானே அழித்துக் கொள்கின்ற அளவுக்கு அவருடைய எண்ணம் இருந்தது. அல்லாஹு தஆலா அதை கண்டிக்கின்ற அளவுக்கு அவருடைய எண்ணம் இருந்தது. ஃபலஅல்லக பாகிஉன் நஃப்ஸக அல்லா யகூனு முஃமினீன். நபியே, அவர்களெல்லாம் ஈமான் கொள்ள மாட்டார்கள் என்று நினைத்து நினைத்து, ஈமான் கொள்ள மாட்டார்களா என்று நினைத்து நினைத்து உங்களை நீங்களே அழித்துக் கொள்கிறீர்களே. அல்லாஹ்வுடைய வார்த்தை. நீங்க நினைச்சுக்கிட்டே இருக்கீங்க ஈமான் கொள்ளணும், ஈமான் கொள்ளணும், ஈமான் கொள்ளணும். அவர்கள் உங்களை இல்லாமல் ஆக்க நினைக்கிறார்கள். நீங்கள் அவர்களுக்கு ஈமான் வர வேண்டும் என்று எண்ணுகிறீர்கள். நீங்கள் அவர்கள் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். நினைத்து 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 உங்களை நீங்களே அழித்துக் கொள்வீர்களோ என்று எண்ணுகின்ற அளவுக்கு உங்களுடைய அவர்கள் மீது உண்டான எண்ணத்தினுடைய அருளும் எண்ணத்துடைய கருணையும் இருக்கிறது என்று அல்லாஹு தஆலா சொல்லுகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, சில சமயங்களிலே அவர்களுக்காக வேண்டி நபிகளார் நிறைய அழுது கொண்டிருந்தார்கள். ஒரு சமயம் குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். இன் துஅஸிபுஹும் ஃபஇன்னஹும் இபாதுக் வ இன் தக்ஃபிர் லஹும் இன்னக அன்தல் அஸீஸுல் ஹக்கீம். யா அல்லாஹ், அவர்களை நீங்கள் வேதனை செய்தால், அவர்களை நீ வேதனை செய்தால் அவர்கள் உன்னுடைய அடியார்கள், உனக்கு எல்லா வகையான உரிமையும் இருக்கிறது. ஆனால் அவர்களை மன்னித்து விட்டால் நீ அசீஸ், நீ கண்ணியமானவன், நீ ஹக்கீம், நீ நுணுக்கமானவன் என்று ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய உம்மத்திற்காக அல்லாஹ்விடம் சொன்ன செய்தியை நபிகளார் ஓதுகின்ற பொழுது நபிகளாருக்கு அழுகை வந்து விடுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம உம்மத்தி உம்மத்தி, என்னுடைய உம்மத், என்னுடைய உம்மத், என்னுடைய உம்மத்துடைய நிலை, என்னுடைய உம்மத்து அத்தனை பேர்களையும் நீ முஸ்லீமாக்கி அவர்களை சொர்க்கத்திலே நுழைய வைக்க வேண்டும், அவர்களை நரகத்திலே நுழைய வைத்து விடக் கூடாது என்று நபிகளார் அழுது கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹு தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் அழுகிறார்கள் என்று கேட்டு வாருங்கள், அல்லாஹ்வுக்கு தெரியும் என்று அனுப்பி வைக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட பொழுது என்னுடைய உம்மத்தை நினைத்து நான் அழுகிறேன் என்றார்கள். அல்லாஹு தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே பதில் சொல்லி அனுப்பினான். ஜிப்ரீலே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே சென்று சொல்லுங்கள், நிச்சயமாக உங்களுடைய உம்மத்துடைய விஷயத்திலே உம்மை நாம் முழுமையாக புரிந்து கொள்வோம், நிச்சயமாக உங்களை வேதனை செய்ய மாட்டோம் என்று சொல்லி அனுப்பினான் அல்லாஹு தஆலா. கண்ணியத்திற்குரியவர்களே, தன்னுடைய உள்ளத்தால் நபிகளாருக்கு யாரெல்லாம் சிரமம் தந்தார்களோ, யாரெல்லாம் கஷ்டம் தந்தார்களோ, அப்படிப்பட்ட மக்கத்து காபிர்களுக்கு, குறைஷிகளுக்கு நபிகளார் உள்ளத்தாலேயே அவர்களெல்லாம் மூமினாக வேண்டும், முஸ்லீமாக வேண்டும், சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்று நினைத்தது அழுததெல்லாம் நபிகளாருடைய மாபெரும் அருளாகும். அதுவும் கண்ணியத்திற்குரியவர்களே, மதீனாவுடைய வாழ்க்கை இருக்கிறது, அது முனாஃபிக்குகளால் நிறைந்த வாழ்க்கை. முனாஃபிக்குகள் வெளிரங்கத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பேசுவார்கள், முஸ்லிம் என்று சொல்லுவார்கள். ஆனால் உள்ரங்கத்திலே, உள்ளத்திலே, இதயத்திலே, எண்ணங்களிலே இஸ்லாத்தை முற்றிலுமாக ஒழித்து விட வேண்டும், நபிகளாரை ஒழித்து விட வேண்டும் என்கின்ற எண்ணம் அவர்களிடத்திலே மேலோங்கி இருந்தது. அவர்கள் அத்துணை பேர்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமாளித்துக் கொண்டிருந்தார்கள். இவருடைய தலைவனாக இருந்த அப்துல்லாஹ் இப்னு உபை இப்னு சலூல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பல வகைகளிலும் சிரமத்தை கொடுத்து கொண்டிருந்தான். உஹது போர் சமயத்தில அனைவர்களும் சென்று கொண்டிருந்த சமயத்தில தன்னுடைய சகாக்கள் 300 நபர்களை அழைத்து கொண்டு திரும்பி விட்டான். இஸ்லாமிய படை பலகீனப்பட வேண்டும் என்பதற்காக யூதர்களோடு சேர்ந்து கொண்டு நபிகளாருக்கு எதிராக திட்டமிட்டான். ஒரு சமயத்திலே முனாஃபிக்குகள் எல்லாம் சேர்ந்து நபிகளாரை கொலை செய்வதற்கு கூட திட்டமிட்டார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படிப்பட்ட அப்துல்லாஹ் இப்னு உபைருடைய மௌத்துடைய சமயத்தில நபிகளாருடைய சட்டையுடைய கவனாக கேட்கப்பட்டது. நபிகளார் நினைத்திருந்தால் மறுத்திருக்கலாம். தன்னுடைய சட்டையை அவனுடைய கவன் துணியாக அணிவித்தார்கள். அவனுடைய கபருடைய வேதனையும் நரகத்துடைய வேதனையும் இல்லாமல் இருப்பதற்காக கேட்கப்பட்டது, நபிகளார் கொடுத்தார்கள்.
நபிகளார் அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூலுக்கு தொலை வைக்கும்படி கேட்கப்பட்டார்கள். நபிகளார் அதற்காக தயாரானார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தடை செய்தார்கள், தடுத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய பேச்சை கேட்கல. கண்ணியத்திற்குரியவர்களே, உள்ளத்தால் எண்ணத்தால் மதீனாவுடைய வாழ்க்கை முழுவதும் சிரமத்தை தந்து கொண்டிருந்த அப்துல்லாஹ் இப்னு உபை இப்னு சலூலுடைய மரண சமயத்திலே ஜனாசாவுடைய தொழுகையை நிறைவேற்றியது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தனக்கு சிரமம் கொடுத்தவர்க்கும் அருளாக கருணையாக இருந்தார்கள் என்பதற்கு மிக பெரும் எடுத்துக்காட்டாகும். கண்ணியத்திற்குரியவர்களே, அடுத்து நபிகளாரை வார்த்தைகளால் சிரமப்படுத்தியவர்கள் ஏராளம் ஏராளம். நபிகளாரை கொஞ்ச நெஞ்ச வார்த்தைகளா சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கத்தாப், காதிப், பொய்யன் என்றார்கள். எந்த நாவுகள் 40 வயது வரை நபிகளாரை சாதிக், உண்மையாளர் என்று சொல்லிக் கொண்டிருந்ததோ அதே நாவுகள் நீ ஒரு பொய்யன், நீ ஒரு பொய்யன். கண்ணியத்திற்குரியவர்களே, வார்த்தைகள் எவ்வளவு கனமாக நபிகளாரை பாதித்திருக்கும். பொய்யன் என்று மட்டும் சொல்லவில்லை, காஹின், நீ ஜோசியம் சொல்லக்கூடியவன், நீ சாஹிர், சூனியம் செய்யக்கூடியவன், இதுக்கெல்லாம் மேலே மஜ்னூன், நீ ஒரு பைத்தியம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்லிய வாசகங்கள், வார்த்தைகள் இவைகள் எல்லாம் குர்ஆன் இவைகளை பதிவு செய்திருக்கிறது. அத்தனை வார்த்தைகளை நபிகளார் எப்படியெல்லாம் அவர்கள் பேசினார்கள் என்று. நபிகளாரை பார்த்த அபுத்தர், சந்ததி இல்லாதவர். நபிகளாரை பார்த்து முதம்மம், இழிவு செய்யப்பட்டவர், இழிவாக்கப்பட்டவர். இந்த வார்த்தைகள் எல்லாம் நம்மை நோக்கி பேசப்படுமேயானால் அதற்கு கடுமையான முறையை நாம் எதிர்ப்பு தெரிவிப்போம். யார பொய்யன்னு சொல்ற, யார ஜோசியக்காரன் சொல்ற, யார சூனியக்காரன் சொல்ற, யாரு சந்ததியற்றவர்னு சொல்ற, யார இழிவானவர்னு சொல்ற, அவ்வளவு வேகமும் கோபமும் நமக்கு கண்டிப்பாக வரும். கண்ணியத்திற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து இந்த அத்துணை வார்த்தைகளும் சொல்லப்பட்டன. இந்த அத்துணை வார்த்தைகளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக பொறுமையாக உள்வாங்கிக் கொண்டதோடு மட்டுமல்ல, நபிகளாரை பற்றி காவிரிகள் பேசுகின்ற பொழுது முதம்மம் என்று பேசுவார்கள். முதம்மம் அப்படி சொன்னார், முதம்மம் இப்படி சொன்னார். நபிகளாருடைய பெயர் முஹம்மத், புகழப்பட்டவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பேசுகின்ற பொழுது முதம்மம், இழிவாக்கப்பட்டவர் இப்படி சொன்னார்னு சொல்லுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்லுவார்கள், அல்லாஹ் தஆலா என்னுடைய பெயரை எப்படி முஷ்ரிக்குகளுக்கு திருப்பி விடுகிறான் பாருங்கள். அவர்கள் முதம்மமை பேசிக் கொண்டிருக்கிறார்கள், நான் முஹம்மத், அவர்கள் முதம்மம் என்று யாரையோ பேசிக் கொண்டிருக்கிறார்கள், அதற்கு எனக்கு என்ன சம்பந்தம்? நான் முஹம்மத், நான் புகழப்பட்டவன் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்திற்கு மிக பெரும் மனவேதனையை தந்த ஒரு நிகழ்வு ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் மீது இட்டுக்கட்டப்பட்ட ஒரு நிகழ்வு. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா மீது இட்டுக்கட்டப்பட்ட ஒரு நிகழ்வு இருக்கிறது. அது அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல் என்கின்ற முனாஃபிக்கின் மூலமாக வெகுவாக பரப்பப்பட்டு நபிகளாருக்கும் நபிகளாருடைய குடும்பத்தார்களுக்கும் பெரும் மன உளைச்சலை தந்தது. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை மிக அவதூறான வார்த்தைகளால் சங்கடப்படுத்தி கொண்டிருந்தார்கள். நபிகளாரும் அவைகளுக்கு எந்த விதமான பதிலும் சொல்ல முடியாமல் அமைதியாக இருந்து கொண்டிருந்தார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தாலா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா உத்தம பத்தினி என்பதை 10 திருவசனங்களின் மூலமாக நிரூபித்ததற்கு பிறகு ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்கின்ற ஒரு சஹாபியும் அந்த இட்டுக்கட்டுகிற விஷயத்திலே சில தடுமாறி போயிருந்தார். கண்ணியத்திற்குரியவர்களே, ஆயத்திறங்கியதற்கு பிறகு சிலர் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை சபிக்க ஆரம்பிக்கிறார்கள், திட்ட ஆரம்பிக்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் தஅஹு, அவரை விடுங்க, அவரை திட்டாதீங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, தன்னுடைய கற்பை தவறாக பேசியவர்கள், தன்னின் மீது இட்டுக்கட்டி பேசியவர்கள், நபிகளாருடைய குடும்பத்தை அசிங்கப்படுத்தியவர்கள், நபிகளாருடைய குடும்பத்தை கேவலப்படுத்தியவர்கள், ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவுடைய வாயிலிருந்து வந்த வார்த்தை தஅஹு, அவரை விடுங்க. ஃபஇன்ன ஹஸ்ஸான் இப்னு சாபித், ஹஸ்ஸான் இப்னு சாபித் இருக்கிறாரே, அவர் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் காஃபிர்களுடைய கவிதைகளிலிருந்து பாதுகாத்தவர். எனவே அவரை பற்றி நீங்கள் தவறாக பேசாதீர்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, தன்னை தவறாக பேசியவர்களாக இருந்தாலும், ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தை தவறாக பேசியவர்களாக இருந்தாலும், மன உளைச்சலுக்கு ஆளாக்கியவராக இருந்தாலும், மனவேதனையை தந்தவராக இருந்தாலும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த அருளிலிருந்து படித்துக் கொண்ட தெரிந்து கொண்ட ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறிய வார்த்தைகள் இவைகள் என்பதை பார்க்கின்ற பொழுது கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃபுக்கு சென்றார்கள். தாயிஃபில நிறைய சிரமங்களை கொடுத்தார்கள். அதுல மிக முக்கியமானது வார்த்தைகளால் நபிகளாரை சங்கடப்படுத்தியது, வார்த்தைகளால் நபிகளாரை கஷ்டப்படுத்தியது. ஒருவர் கேட்டார், அல்லாஹ்வுக்கு நபியாக அனுப்புவதற்கு உம்மை தவிர வேறு யாரும் கிடைக்கவில்லையா? எவ்வளவு கஷ்டமான, எவ்வளவு சங்கடமான, எவ்வளவு வேதனையான வார்த்தைகள் இது. கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த வார்த்தைகள் எவ்வளவு வேதனைப்படுத்தி இருக்கும், எவ்வளவு சங்கடப்படுத்தி இருக்கும், எவ்வளவு கஷ்டப்படுத்தி இருக்கும். ஆனாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்காக துஆ செய்தார்கள். அல்லாஹும்ம ஹதி கௌமி, யா அல்லாஹ்வுடைய சமூகத்திற்கு நீ ஹிதாயத் காட்டுவாயாக. ஃபஇன்னஹும் லா யஅலமூன், அவர்கள் அறியாதவர்கள். எல்லாம் பேசிட்டாங்க, யா அல்லாஹ் நீ அவர்களை தண்டி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மலைக்கான மலக்குகளும் வந்து ஒரு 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 ஆர்டர் போடுங்க, ஊன் சொல்லுங்க, இந்த ரெண்டு மலைகளுக்கு இடையே வைத்து அவர்களை நசுக்கி விடுகிறோம் என்று சொன்ன பொழுதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பழிவாங்க நினைக்கல. வார்த்தைகளால் சிரமப்படுத்தியவர்கள் தான், கஷ்டப்படுத்தியவர்கள் தான். ஆனாலும் சொன்னார்கள், அல்லாஹும்ம ஹதி கௌமி, யா அல்லாஹ் என்னுடைய சமூகத்திற்கு நீ ஹிதாயத் தருவாயாக, ஃபஇன்னஹும் லா யஅலமுன். உஹது போர்க்களத்திலே சஹாபாக்கள் எல்லாம் நபிகளாரிடத்திலே, யா ரசூலல்லாஹ், மிகவும் நம்மை சிரமத்திற்கு இவர்கள் உள்ளாக்கி விட்டார்கள், இவர்களுக்காக நீங்கள் சாபம் இடுங்கள், இவர்களுக்காக நீங்கள் அல்லாஹ்விடத்திலே இவர்களை அழிவதற்காக துஆ செய்யுங்கள் என்று கேட்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இன்னி லம் உப்அஸு லஆனா, நான் சாபமிடுபவனாக அனுப்பப்படவில்லை, இன்னமா புஇஸ்து ரஹ்மா, நான் அருளாக, நான் ரஹ்மத்தாக, நான் கருணையே உருவானவனாக அனுப்பப்பட்டுள்ளேன் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்றால், கண்ணியத்திற்குரியவர்களே, வார்த்தைகளால் நம்மை சிரமப்படுத்துகின்ற பொழுது, நம்மை கஷ்டப்படுத்துகின்ற பொழுது நாம் அவர்களுக்கு எதிர்வினை ஆற்றாமல் நபிகளாரை போன்று அருள்மிக்கவர்களாக, அவர்களுக்காக துஆ செய்பவர்களாக நாம் ஆகிவிட வேண்டும் என்பதுதான் இதிலிருந்து நாம் தெரிய வேண்டிய விஷயம். கண்ணியத்திற்குரியவர்களே, மூன்றாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உடல் அளவிலே மிகச் சிரமத்திற்கு, மிக கஷ்டத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆளாக்கினார்கள். ஆனால் அந்த சமயத்தில் கூட அதே தாயிஃபுடைய நிகழ்வு, கண்ணியத்திற்குரியவர்களே, சஹட்டு மேனிக்கு எந்த அளவு நபிகளாரை அசிங்கப்படுத்த முடியுமோ, கேவலப்படுத்த முடியுமோ அந்த அளவு பேசியது மட்டுமல்லாது தன்னுடைய இளைஞர்களை, அடிமைகளை ஏவி நபிகளாரின் மீது கற்களை எறிய சொன்னார்கள். நபிகளாரின் மீது கற்கள் சராமாரியாக எறியப்படுகிறது. கண்ணியத்திற்குரியவர் ஹதீஸிலே வருகிறது, உடலிலிருந்து வழிகின்ற இரத்தம் செருப்புகளிலே பதிந்து செருப்பும் காலினுடைய அந்த நுனிப்பகுதியும் ஒட்டி கொள்கின்ற அளவுக்கு உள்ளங்காலும் செருப்பும் இரத்தத்தால் நனைந்திருந்தன, ஒட்டி கொண்டிருந்தன என்று வருகின்ற அளவுக்கு இரத்தம் நபிகளாருடைய உடம்பிலிருந்து வழிந்தோடி கொண்டிருந்தது. அந்த சமயத்தில் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழிய வேண்டும் என்று நினைக்கல, அவர்கள் பழிவாங்கப்பட வேண்டும் என்று நினைக்கல. யா அல்லாஹ், இவர்கள் இஸ்லாமாகாவிட்டாலும் இவர்களுடைய சந்ததிகளிலே அர்ஜு, நான் ஆதரவு வைக்கிறேன், ஐ யுஹ்ரிஜல்லாஹு மின் அஸ்லாபிஹிம், அவர்களுடைய சந்ததிகளிலே அல்லாஹு தஆலா மை யஅபுதுல்லாஹ வலா யுஷ்ரிகு பிஹி ஷைஆ, அல்லாஹ்வை மட்டும் வணங்கக்கூடிய, அல்லாஹ்வுக்கு வேறு எந்த ஒன்றையும் இணை வைக்காத ஒரு சமூகம் உருவாகுவதை நான் ஆதரவு வைக்கிறேன் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்றால், கண்ணியத்திற்குரியவர்களே, தனக்கு உடலால் சிரமப்படுத்தியவர்கள், உடலால் கஷ்டப்படுத்தியவர்களுக்கும் நபிகளார் அருளாக இருந்தார்கள். ஃபதஹை மக்காவுடைய சமயம், மக்காவை வெற்றி கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிற்குள்ளே நுழைகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, எந்த மக்காவிலே நபிகளாரை வாழ விடாமல் செய்தார்களோ, எந்த மக்காவிலே மிகச் சிரமங்களையும் கஷ்டங்களையும் தந்தார்களோ, எந்த மக்காவிலே நபிகளாரை அடித்தார்களோ, எந்த மக்காவிலே நபிகளாருடைய கழுத்திலே துண்டை போட்டு இழுத்தார்களோ, எந்த மக்காவிலே நபிகளாருடைய பாதையிலே முட்களை வைத்தார்களோ, எந்த மக்காவிலே நபிகளாருடைய சஜீதிலே ஒட்டகத்துடைய குடல்களை போட்டார்களோ, நபிகளாரை எந்த அளவுக்கெல்லாம் கஷ்டப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கெல்லாம் கஷ்டப்படுத்தினார்களோ, அந்த மக்கா வெற்றி கொள்ளப்படுகிறது. அந்த மக்காவிற்குள்ளே நுழைகிறார்கள். அப்படி நுழைகின்ற சமயத்திலே ஒட்டகத்தின் மீது அமர்ந்து தன்னுடைய நெஞ்சை நிமிர்த்தி நுழையவில்லை, குனிந்து நுழைத்தார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, வெற்றி வருகின்ற பொழுது பணிவு வர வேண்டும் என்பது மிக பெரும் தெளிவு, மிக பெரும் பாடம். அது வெற்றியும் அதிகாரமும் வருகின்ற பொழுது பணிவு கூடவே வந்துவிட வேண்டும். நபிகளார் ஃபத்ஹே மக்காவின் போது ஒட்டகத்திலே நுழைந்த அந்த காட்சி இருக்கிறதே, ஒட்டுமொத்த உலகத்திற்கும் உண்டான பாடம் அது. வெற்றி வருகின்ற பொழுது பணிவு வர வேண்டும் என்பதாக. உள்ளே நுழைந்தவர்கள் அத்துணை பேர்களும் முன்னால் நிற்கிறார்கள். யாரெல்லாம் என்னென்ன சிரமப்படுத்தினார்கள் என்பது நபிகளாருக்கு தெரியும். நினைத்திருந்தால் ஒரு வார்த்தை சொல்லி இருந்தால் அத்துணை பேர்களுடைய தலைகளும் கீழே விழுந்துவிடும். அதற்கான உரிமையும் இருந்தது, அதற்கான வாய்ப்பும் இருந்தது, அதற்கான அதிகாரமும் இருந்தது. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளே வடிவானவர்கள் இல்லையா? ரஹ்மத்துல் லில் ஆலமீன் இல்லையா? லா தஸ்ரீப அலைக்குமுல் யௌம், இன்றைய நாள் உங்களுக்கு எந்த விதமான குற்றமும் பிடிக்கப்படாது, எந்த விதமான பழிவாங்குதலும் இல்லை என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒற்றை வார்த்தையிலே, ஒற்றை வாக்கியத்திலே தன்னுடைய ஒட்டுமொத்த அருளையும் அந்த மக்காவாசிகளுக்கு காண்பித்தார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடலால் தன்னுடைய செயல்களால் கஷ்டப்படுத்திய சிரமப்படுத்திய அத்துணை பேர்களுக்குமே அருளாக இருந்தார்கள். ஒரு சமயம் தன்னுடைய வீட்டை விட்டு வெளியே வருகிறார்கள். பக்கத்திலே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள். அப்படி வருகின்ற சமயத்திலே ஒரு கிராமத்திலிருந்து வந்த ஒருவர் வேகமாக நபிகளாரை வந்து அணுகி, யா ரசூலல்லாஹ், என்னுடைய கிராமத்தை சார்ந்தவர்கள் நான் இஸ்லாத்தின் பக்கம் அழைத்திருந்தேன், அவர்களுக்கு நான் இப்படி சொல்லி இருந்தேன், நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் உங்களுடைய வாழ்வாதாரம் சிறக்கும் என்று நான் சொல்லி இருந்தேன். இப்பொழுது எங்களுடைய ஊரிலே பஞ்சம் தலை விரித்தாடுகிறது, எனக்கு பயமாக இருக்கிறது, ஒரு கால் இவர்கள் இஸ்லாத்தை ஏற்று வந்ததற்கு பிறகு இப்படி பஞ்சமாக இருக்கிறதே என்று இஸ்லாத்தை விட்டு போய்விடுவார்களோ என்று பயமாக இருக்கிறது, அதனால் அதற்கு ஏதாவது நீங்கள் உதவி செய்யுங்கள் என்று கேட்டு வந்த பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பக்கத்திலே இருந்த உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்க்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பைத்துல் மாலிலே எந்த விதமான பொருளும் இல்லை என்று கைவிரித்து விடுகிறார்கள். நபிகளார் தெருவிலே பார்த்து கொண்டிருந்த பொழுது தூரத்திலே ஒரு யூதர் வந்தார். அவருடைய பெயர் ஸைத் இப்னு சஅனா. அவர் இந்த விஷயத்தில் எல்லாம் கேட்டுவிட்டு அருகிலே வந்தார். வந்தவர், நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன், ஆனால் எனக்கு அதற்கு பகரமாக இன்ன சஹாபியுடைய தோட்டத்திலே விளைகின்ற பேரித்தம்பழம் இன்ன தேதியில எனக்கு வேண்டும் என்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடத்தில் இந்த 80 திருகத்தை வாங்கி அதை வாக்கு கொடுத்தார்கள். இன்ன தேதியில இன்ன நபருடைய தோட்டத்திலிருந்து உங்களுக்கு நான் பேரித்தம்பழம் தருகிறேன் என்று வாக்கு கொடுத்தார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த பணத்தை வாங்கி அவரிடத்திலே கொடுத்து உங்களுடைய கிராமத்திற்கு சென்று அனைவரிடத்திலும் கொடுத்து விடுங்கள் என்று அனுப்பி வைக்கிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, குறிப்பிட்ட தவணை வருவதற்கு இன்னும் 2-3 நாட்கள் இருந்தன. ஒரு அன்சாரி சஹாபுடைய ஜனாசாவிலே இருந்த பொழுது ஸைத் இப்னு சஅனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எல்லாம் படை சூழ இருந்த அந்த சமயத்தில வேகமாக வருகிறார் ஸைத் இப்னு சஅனா. முகத்தை கோபமாக வைத்துக் கொண்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கழுத்திலே துண்டு இருந்தது. அந்த துண்டை பிடித்து எடுத்தார். முஹம்மதே என்று விழித்தார். அப்துல் முத்தலிபுடைய குடும்பத்தார்கள் எல்லாம் இப்படித்தான் இருப்பீர்களா? கொடுத்த கடனை நிறைவேற்ற மாட்டீர்களா? எனக்கு வந்து சேர வேண்டிய பணத்தை கொடுக்க மாட்டீர்களா என்று கேட்கிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, நீங்கள் கவனிக்க வேண்டும், தவணை வருவதற்கு இன்னும் 3 நாட்கள் இருக்கிறது. ஆனாலும் அவர் இந்த செய்களை செய்கிறார். பக்கத்தில் இருந்த உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய கண்களெல்லாம் சிவந்து போயின. எவ்வளவு தைரியம் இருந்தால் நபிகளாருடைய கழுத்துடைய உள்ள துண்டை பிடித்து எடுப்பாய், இது போன்ற வார்த்தைகளை சொல்லுவாய். நபிகளார் மட்டும் பக்கத்திலே இல்லாமல் இருந்திருந்தால் உன்னுடைய கழுத்தை துண்டித்திருப்பேன் என்றார்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த ஸைத் இப்னு சஅனாவை கண்டித்திருக்க வேண்டும். ஸைத் இப்னு சஅனாவின் மீது கோபம் வந்திருக்க வேண்டும். ஏன்னா அவர் செய்த அத்தனையும் தவறான ஒரு செயல். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமரின் மீது கோபப்பட்டார்கள். உமரே, என்ன வார்த்தைகள் இது? நீங்க எனக்கு சொல்லணும், அவருடைய கடனை முறையாக சரியாக நிறைவேற்றுங்கள் என்று எனக்கல்லவா சொல்லி இருக்க வேண்டும். அவரை எப்படி நீங்கள் இந்த வார்த்தைகளை சொல்லலாம்? அவரை அழைத்து செல்லுங்கள், அவர் கேட்ட அந்த பேரித்தமங்களை கொடுங்கள், 20 மிஸ்கால் எக்ஸ்ட்ரா கொடுங்கண்டான். ஏனென்று சொன்னால் அவர் கடன் கேட்டு வந்த பொழுது நீங்கள் கடுமையாக நடந்து கொண்டீர்கள் இல்லையா, அதற்கு பகரமாக 20 மிஸ்கால் பேரிச்சம்பங்களை கொடுத்து அனுப்புங்கள் என்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதற்கு பிறகு ஸைத் இப்னு சஅனாவை உமர் ரலியல்லாஹு அழைத்து செல்கிறார்கள். அனைத்தையும் கொடுத்ததற்கு பிறகு 20 மிஸ்கால் எக்ஸ்ட்ரா கொடுத்ததற்கு பிறகு ஸைத் இப்னு சஅனா கேட்டார், எதற்கு இந்த எக்ஸ்ட்ரான்னு கேட்டார். சொன்னார்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், நான் உங்களை சிரமப்படுத்தியதற்காக என்று. அப்பொழுது ஸைத் இப்னு சஅனா கேட்டார், உமரே என்னை தெரியவில்லையா என்றார். யார் என்று கேட்ட பொழுது, நான் ஸைத் இப்னு சஅனா. யூத அறிஞராயிற்றே, நீங்களா இப்படி நபிகளாரிடத்திலே நடந்து கொண்டீர்கள்? அப்பொழுது ஸைத் இப்னு சஅனா சொன்னார், நபிகளாரை பற்றி தௌராத்திலே பலவிதமான அடையாளங்கள் சொல்லப்பட்டிருந்தது. அத்தனை அடையாளங்களையும் நான் கண்டுகொண்டேன், இரண்டை தவிர.
ஒன்று, எவ்வளவு கோபமூட்டினாலும் சகிப்புத்தன்மையோடு இருப்பார், சகிப்புத்தன்மையோடு மட்டுமல்லாது தயால குணத்தோடு இருப்பார் என்பதை நான் படித்திருந்தேன். அதை உணர்வுபூர்வமாக நான் தெரிந்து கொள்ள நினைத்தேன், இந்த காரியத்தை செய்தேன் என்று ஸைத் இப்னு சானா சொன்ன பொழுது, சொன்னதற்கு பிறகு ரலீத்து பில்லாஹி ரப்பா, நான் அல்லாவை ரப்பாகவும் அவை முஹம்மதின் ரசூலா, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரசூலாகவும் அவை இஸ்லாமி தீனா, இஸ்லாத்தை தீனாகவும் ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லி நபிகளாரிடத்திலே வந்து நபிகளாரும் கரம் பிடித்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா என்று கலிமா சொல்லி என்னுடைய சொத்து இருந்து பாதி சொத்தை உங்களுக்கு இஸ்லாத்திற்காக நான் தந்துவிட்டேன் என்று ஸைத் இப்னு சானா முஸ்லிமானார். கண்ணியத்திற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு யாரெல்லாம் சிரமம் கொடுத்தார்களோ அந்த சிரமங்களை அவர்கள் சகித்துக் கொண்டது மட்டுமல்லாது அவர்களின் மீதும் கருணையோடும் அருளோடும் நடந்து கொண்டதனுடைய விளைவு இது போன்ற பல நபர்கள் இஸ்லாத்திற்கு வருவதற்கு அது காரணமாக இருந்தது. கண்ணியத்திற்குரியவர்களே, நபிகளாருடைய இந்த பண்பும் அல்லாஹு தஆலா நம்மிடத்திலே வருவதற்கு உதவி செய்ய வேண்டும். அவைகளை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா கிருபை செய்வானாக. வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.